ஏய், என்னங்கடா வாழை இலையில வெறும் சோறா போட்டு வச்சுட்டு உக்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க? ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமைன்னு வந்துட்டாலே எல்லார் வீட்லயுமே கறி, மீன், முட்டைன்னு சொல்லிட்டு செய்வாங்க. எங்க பசங்களும் என்கிட்ட வந்து சாப்பிட்றதுக்கு எதனா செஞ்சு கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவ. சரி வாங்கடா, இன்னைக்கு உங்களுக்கு மீன் குழம்பு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான பொருளை பூராத்தையும் வாங்கி எடுத்துன்னு வந்துட்டேன். முதல்ல வாணலை அடுப்புல வச்சு எண்ணெயை ஊத்தி, எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுவையும் போட்டுடணும். அதுல கடுவு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் உரிச்ச பூண்டையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கணும்னாக்கா அதுல கொஞ்சோண்டு கல் உப்பை போட்டு வதக்கி பாருங்க. டப்புன்னு வெங்காயம் வதங்கி பொன்னிறமா மாறிடும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, ஆச்சி மிளகாய் தூள் இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு புளியை கரைச்சி ஊத்திடணும் அதுல. ஆனா இந்த மீன் குழம்புல மட்டும் புளியை கொஞ்சம் தூக்கலா கரைச்சி ஊத்துங்க. ஏன்னா அப்பதான் மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொல்லுவாங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வச்சிருந்த மீன் மசாலாவையும் எடுத்து கொட்டிடணும் அதுல. கடைசியா தான் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மீனை எடுத்து குழம்புலயே போடணும். சரி வாங்கடா, மீன் குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு குண்டாவில் சோறு ஆக்கலாம்னு சொல்லிட்டு நானும் ஒரு குண்டாவை வச்சு சோறு ஆக்க ரெடி பண்ணிட்டேன். நானும் சோறு வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்த்து வடிச்சு எடுத்துன்னு வரதுக்குள்ள எங்க பசங்களும் இலைய போட்டு உக்காந்துட்டானுவ. சரின்னு சொல்லிட்டு நானும் வடிச்ச சோறை எடுத்துன்னு போயிட்டு பசங்களுக்கு இலையில வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏ பசங்களா, நான் சோறு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் வைப்பேன். நீங்க அந்த சோறை பார்க்காதீங்கடா, அந்த சோறு சாப்பிடும் போது வர சந்தோஷத்தை மட்டும் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ, சரி ப்ரோ, அப்பனா எனக்கு சோறு போதும், நீ வச்சிருந்த மீன் குழம்பு எடுத்துன்னு வந்து ஊத்து ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவோ எங்க பசங்க. சரி இருங்கடா, நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்கறேன்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்தேன் பாருங்க, கிட்டத்தட்ட 23 பேர் இருக்கிறானுவோ எங்க பசங்க. அதுக்கப்புறம் நானும் ரெடி பண்ணி வச்சிருந்த மீன் குழம்பு எடுத்துன்னு வந்து ஆளுக்கு ஒரு பீஸ் மீன் வர மாதிரி ஊத்த ஆரம்பிச்சேன். இந்த மீன் குழம்பை மூந்து பார்த்துட்டு எங்க பசங்கெல்லாம் ப்ரோ உண்மையாலுமே மீன் குழம்பு வேற லெவல்ல இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. ஏ பசங்களா, உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். கார குழம்பு கறி குழம்புன்னு கொடுத்தா கூட சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்குதுன்னு சொல்ற பசங்க நீங்க. இது மீன் குழம்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்ல நான் சொல்வீங்க, சூப்பரா இருக்குதுன்னு தான் சொல்வீங்க. சரிடா பசங்களா, பேசாம சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சிருந்த மீன் குழம்பை எடுத்து சோத்துல ஊத்த ஆரம்பிச்சிட்டேன். மீன் குழம்பை ஊத்தி முடிச்சிட்டு வாழை இலையை பார்த்தாக்கா ரயில் போல போயினே இருக்குது நீட்டா. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கும்பலா சேர்ந்து ஒற்றுமையா சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எங்க பசங்களும் எங்க சித்தப்பா எல்லாருமே மீன் குழம்பை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. சரிடா சரிடா பசங்களா, சாப்பிடுங்கடா, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை சாப்பிட சொன்னேன். எங்க பசங்களும் நான் வச்ச கொஞ்சமான சோத்தை சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சானுவ. ஆமாங்க, கேட்க மறந்துட்டேன், உங்களுக்கு யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும் அவங்களாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு. ப்ரோ நீ மட்டும் சாப்பிடாம இருக்கிற, நீ சாப்பிடாம இருந்தா எங்களுக்கு மனசு கஷ்டமாகுது ப்ரோ, நீ வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு எங்க பசங்க சொன்னானுவ. ஏ பசங்களா, நீங்க சாப்பிட்டாலே நான் சாப்பிட்ட மாதிரி தான், சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி இருக்கட்டும் வா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தங்கச்சியும் கூட்டு எனக்கு ஒரு வா சோத்தை ஊட்டிச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் வாங்கி சாப்பிட்டேன் பாருங்க. உண்மையாலுமே எங்க பசங்க சொன்ன மாதிரி மீன் குழம்பு வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு. நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.